Welcome to YouTube live. VinuPiri சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டா வர சொல்லையா. Hi sister, how are you? Live பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VinuPiri சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்க? நான் லைவ்ல இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய், லைவ் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாட்டி பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். No sister, okay sister. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நோ சிஸ்டர், நான் சாப்பிட்றதுக்கு எப்படியோ 10 இன்னும் 9க்கு மேலே ஆயிரும். ஹாய், லைவ் பார்க்குறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எந்தெந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊர் நானும் தெரிஞ்சுக்க, என்னோட லைவ் எந்தெந்த ஊருக்கு போயிருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன், ஆர்வத்தோடு இருக்கேன். ஹாய் ஹாய், லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நான் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன் நேற்று, அதுக்கு யாருமே ஆன்சர் பண்ணலையா? Hi hi hi. உங்கள் யூடியூப் எப்படி போகுது? போகுது, ஏதோ போகுதுங்களாம்மா. நான் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன், சாப்பிடவே முடியாத ஜாம், அது என்ன ஜாமுன்னு. அதை நேற்று லைவ்ல போட்டிருந்தேன், யாருமே ஆன்சர் பண்ணல. ஹாய் ஹாய். லைவ் பார்க்குறீங்களா கமெண்ட் பண்ணுங்க. எந்தெந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய். லைவ் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஹலோ ஹலோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Instagram no Instagram, only is YouTube. என்ன பண்ணுறதாம்மா?
வச்சுக்கோ, அங்கே வைக்கிறேன்.
லைவ் பார்க்குறீங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் பார்த்துட்டுங்க ஸ்டடீஸ் பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் ஒர்க்குக்கு போயிட்டுருக்கிறீங்களான்னு அப்படியே ஒரு கமெண்ட் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்.
13 பேர் பார்க்குறீங்க, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க, லைக் மட்டும் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணுங்கப்பா. லைவ்ல போர் அடிக்குதுன்னு லைவ்ல வந்தால் லைவ்ல யாரும் வர மாட்டேறீங்க. நான் லைவ் போட்டுட்ருக்கேன். என்னோட டாட்டர் பாரு எப்படி சிக்னல் காமிச்சிட்டு போகிறான்ட்டு. இன்னும் யாருமே காணோம் லைவ்ல, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைவ் பார்க்குறீங்களா? லைக் பண்ணிவிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஹாய் ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய், லைவ் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் VinuPiri சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன், அது கடைசி வரைக்கும் யாருமே ஆன்சர் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஹாய். கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நான் பேசுகிறது கிளியராக கேட்குதான்னு ஒரு கமெண்ட் போடுங்க. Hi hi. என் லைவ் பார்க்குறீங்களா? அப்படியே ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. நான் பேசுகிற சவுண்டாக கேட்குதான்னு ஒரு மெசேஜ் போடுங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் லைவில் இருப்பேன், கட் பண்ணிட்டு போயிடுவேன். எதுக்கு?
கொஞ்சம் வச்சுக்கோமா. ஐயோ, கண்ணில் பட்டுச்சு.
விடு விடு, தொடச்சி கொடு, தொடச்சி.
ஹாய். லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசுகிற சவுண்டாக கேட்குதா இல்லையான்னு சொல்லுங்க. ஓகே, லைவ்ல யாருக்கான எல்லாம் போயிட்டீங்க. நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். என்ன ஒன்று, கேண்டி கிரஷ் கேம் விளையாடுறேன். இந்த மியூசிக் வச்சு என்ன கேமுன்னு கரெக்டாக சொல்லுங்க. யார் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இது என்ன கேமோட மியூசிக்னு கரெக்டாக சொல்லுங்க. ஜி ரொம்ப பிஸி போல. நான் இது அந்த லெட்டர்ஸ் நம்பர் கண்டுபிடிக்காதனால நீங்கள் மெசேஜ் பண்ண மாட்டேறீங்க. ஓகே, ஏன்னா என் லைவ் பார்த்துட்ருக்கிறேன்னு தெரியுது. ஓகே, இன்னும் 5 மினிட்ஸ் நானும் லைவ் விட்டு வெளியே போகிறேன்.
கிளியராக இல்லையே ஃபேஸ். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட நான் முடிவு. 4 மினிட்ல நான் கட் பண்ணிடுறேன் வீடியோ. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். 3 மினிட்ஸ். ஹாய், லைவ் பார்க்குறீங்களா? அப்படியே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, லைக் பண்ணுங்கள். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிற சவுண்டாக கேட்குதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் 2 மினிட்ஸ் லைவ் கட் பண்ண போகிறேன். One second, one second. 1, 2, 3, 4, 5. Okay, bye. நானும் கிளம்புற நேரம் வந்துச்சு. மறுபடியும் நாளை 2 மணிக்கு லைவ்ல பார்க்கலாம். மதியம் 2 மணிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் VinuPiri சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.